வணக்கம். தமிழ் பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன். தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவம் ஐந்தாண்டு பட்டய படிப்பு மாணவர்களுக்காக பாடமாக இன்றைக்கு அசோகப்பட்டை ஊறல் வடிநீர். தமிழர்களுடைய முறைகளிலே பாண்டவைப்பு ஊறல் வடிநீர் என்ற ஒரு முறை இருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு நாம் செய்யப்போவது அசோகப்பட்டை. இப்போ நாம் தெருக்கெல்லாம் பார்க்கின்ற ஓரமாக இருக்கிற அந்த மரங்களெல்லாம் அசோக மரம் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். அது அசோக மரம் அல்ல, அது வந்து நெட்டிலிங்க மரம் என்று அழைக்கப்படுகின்றன. அசோகர் சாலை ஓரங்களிலே மற்றதனால் அந்த மரங்களுக்கு அசோக மரம் என்று அழைக்கப்படுகின்றதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த பட்டை என்பது வடநாட்டிலே பெரும்பாலும் மலைகளிலே இருக்கின்றன. தமிழ்நாட்டில் எண்பது விழுக்காடு இல்லை. இந்த பழமட்டை பட்டை இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோ மரு நம்முடைய அசோகப்பட்டை எடுத்துக்கொண்டு நன்கு இடித்து அதற்கு ஒரு ஐம்பத்தோரு லிட்டர் தண்ணீர் ஊற்றி பகல் முழுக்க ஊற வைத்து அதை நன்கு இடித்து அந்த தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அதன் பிறகு இவ்வாறு இருக்க வேண்டும். இது இத்த இத்தகைய கலன் பெரிய கலனாக இப்போது நம்முடைய பிரிஞ்சி பிரியாணி செய்கிற பெரிய கலன் தான் இது அமைக்க வேண்டும். இது இண்டா எண்டோலியம் என்று அழைக்கப்படுகின்ற பொருள். அலுமினியம் தவிர்க்க வேண்டும். முடிந்தால் ஸ்டீல் செய்து கொள்ளுங்கள். இதை போட்டு இடித்து இவ்வாறு இடித்து எடுத்து கொள்ள வேண்டும். நன்கு இடித்து நைய இடிக்க வேண்டும். அதில் பஞ்சு பொருள் இடித்தால் இந்த இந்த நீர் கிடைக்கும். இப்போது இதை இடித்து அடுப்பேற்றி பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒரு லிட்டரை பன்னிரெண்டு லிட்டராக சுண்ட வைத்து வடித்து வைத்து கொண்டு அதிலே தேவைப்படுகின்ற பொருளாக வடித்து ஒரு பானையில் வைத்து அந்த பானையில் நாம் வைக்கப் போகிறோம். இப்போது இருக்கிற சரக்குகளை மட்டும் பதிவு செய்து கொள்ளலாம். பத்து லிட்டர் பத்து கிலோ வெல்லம், சராசரி வெல்லமாக இருந்தால் போதும். பத்து கிலோ வெல்லம் அதிலே பானையில் போட்டு இந்த இதை வடித்து பானையில் போட்டு அதற்கு கருஞ்சீரகம், கோரைக்கிழங்கு, மரமஞ்சள், ஆம்பல் கிழங்கு, தாண்டிக்காய், நெல்லி நெல்லி தாண்டிக்காய் தோல், கடுக்காய் தோல், நெல்லிவற்றல், சீரகம், ஆடதொடை வகைக்கு ஐம்பது கிராம் சந்தனம், வகைக்கு ஐம்பது கிராம் எடுத்து வைத்துக்கொண்டு அதை ஒன்றொன்றாக அடித்து பானையில் போட்டு, அந்த கொதித்து வடித்த பானையில் போட்டு அதில் வெல்லத்தையும் போட்டு நன்று ஒன்று ஒன்று ஒன்றொன்றாக இடித்து வைத்துக்கொண்டு பானையில் போட்டு அதன் பிறகு அதற்கு வாய்க்கு தக்கபடி அசையாமல் இந்த பானையில் இருபது லிட்டர் பானை பிடிக்கும் அளவு கொள்ளளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மேற்படி சரக்குகளை போட்டு நன்கு கிளறி காட்டாத்தி மலர் ஒரு எட்நூறு கிராம் போட்டு உள்ளே போட்டு வைத்துக்கொண்டு வாய்க்கு சீலை மூடி ஒரு மாதம் அசையாமல் வைத்திருக்க வேண்டும். சுக்கு அது சேர்க்கப்பட விடுபட்டிருக்கின்றன. எனவே இதெல்லாம் சேர்த்து வைத்துக்கொண்டு முப்பது நாட்கள் கழித்து அந்த முப்பது நாள் கடந்த பிறகு அந்த சரக்குகளை மருந்து சரக்குகளை சேர்த்து அந்த வாய்க்கு மூடிய சீலையை பிரித்து எடுத்து அசையாமல் வேறு கலையில் வடித்தெடுத்தால் அசோகா அரிஷ்டம் என்று சொல்லக்கூடிய அசோகா ஊறல் வடிநீர் நமக்கு கிடைத்துவிடும். அதை நன்கு ஒரு மூணு நான்கு முறை வடித்து வைத்து கொண்டால் கண்ணாடி குப்பையில் வடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பதினைந்து முதல் முப்பது மில்லி வரை நாம் அந்த தண்ணீரில் உள்ள அந்த அந்த அரிஷ்டத்தை காலை உணவுக்கு முன்பு இரவு உணவிற்கு பின்பு வழங்கி வர தனியும் நோயாக பெண்களுக்கு தன்னை ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல், வெட்டைப்படுதல், பெரும்பாடு, அந்த இரத்தப்போக்கு, அதிகமாக இரத்தப்போக்கு வராமல் இருப்பது, சூதக கட்டுகளுடைய வராமல் இருப்பது, கருவக வராமல் இருப்பது, மலட்டு பெண்களுடைய கருவகையில் குழந்தை பெருவுறாமல் இருக்கிற மலட்டுத்தன்மை உட்பட அத்தனை பெண்களுடைய ரகசிய நோய்கள், கருவக நோய்கள் தனியும் என்று நம்முடைய சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேதாவில் வழங்கப்படுகின்றன. இது ஆயுர்வேதா மருந்துகளில் இருப்பதாக இங்கிருந்து மாற்றப்படும். ஆனால் பாண்டவைப்பு முறை ஏற்கனவே இருக்கின்ற மருந்துகள் நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இத்தகைய மருந்தை சிறந்த முறையில் செய்து காட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தான் இதை மாணவர்களுக்கு வழங்குவதாக இதை அழைத்திருக்கிறோம். எனவே இதை நீங்களும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மருந்துகோடு சந்திக்கிறேன். பாக்கம் தமிழன் தமிழ் பணி இணையத்திற்காக பாக்கம் தமிழன் தோட்டத்தில்.